வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை அன்று துவாதசி திதியில் மிருக சிறிசம் நட்சத்திரத்தில் வியாகாதம் நாமயோகத்தில் தைத்தூளம் கர்ணத்தினில் மகா பிரதோஷம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான ஆகஸ்ட் மாதம் பிறக்கிறது இம்மாத கிரகநிலை என பார்த்தால் ரிஷபராசியில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் கடகராசியில் சூரிய பகவானும் புதன் பகவானும் சிம்ம ராசியில் சுக்கிர பகவானும் கன்னிராசியில் கேது பகவானும் உள்ளனர் கும்பராசியில் சனி பகவான் நிலையில் உள்ளார் மீனராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார் இம்மாத கிரக பயிற்சி என எடுத்துக்கொண்டால் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியே சுக்கிர பகவானின் பயிற்சி சிம்மத்தில் நடைபெறுகிறது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சூரிய பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகின்றார் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் பகவான் ராசிக்கு பயிற்சி ஆகின்றார் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிர பகவான் ராசிக்கு பயிற்சி ஆகின்றார் இம்மாதம் முப்பத்தி ஓராம் தேதி புதன் பகவான் சிம்மத்திற்கு பயிற்சி ஆகின்றார் இந்த கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் இடப்பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கு இம்மாதம் என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகின்றது என்பதனையும் அசுப பலன்கள் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனையும் காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் மிதுனராசி அன்பர்களே இந்த மாதம் பணப்பற்றாக்குறை நீங்கும் சுப செலவு உண்டாகும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் வீடு வாகனம் போன்றவற்றை புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுவீர்கள் மனோதைரியம் அதிகரிக்கும் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் அதிக கவனம் தேவை எந்த விஷயத்திலும் ஆவணங்களை முழுமையாக படித்த பின் கையெழுத்திடுவது நன்மை தரும் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும் புதிய ஆர்டர்கள் வந்து சேரும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக பணிகளை செய்து பாராட்டுகளை பெறுவார்கள் சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்கக்கூடும் இடமாற்றம் உண்டாகலாம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் கணவன் மனைவிக்கிடையில் நெருக்கம் அதிகரிக்கும் பிள்ளைகள் மூலம் கஷ்டம் சுகம் இரண்டும் ஏற்படலாம் எல்லோரும் நட்புடன் பழகுவார்கள் பெண்களை பொறுத்தவரை எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம் நீண்ட நாட்களாக இதுபடியாக இருந்த காரியம் நடந்து முடியும் மாணவர்கள் அவசரப்படாமல் நிதானமாக மனதில் பதியும்படியாக பாடங்களை படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெற உதவும் திறமை வெளிப்படும் கலைத்துறையினருக்கு பழகும் மனிதர்களின் வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்று சமயத்தில் சந்தேகம் ஏற்படலாம் வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பு உண்டாகலாம் அரசியல் துறையினரை பொறுத்தவரை நிலவி வந்த பிரச்சனைகள் மறையும் யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன் ஆலோசனை செய்து கொள்ளவும் நட்சத்திர பலன்கள் மிருக சிறிசம் நட்சத்திரம் இந்த மாதம் சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கும் நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் எப்படியும் நடந்துவிடும் என்ற நம்பிக்கை இருக்கும் திருவாதிரை நட்சத்திரம் இந்த மாதம் பழகும் மனிதர்களின் வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்று சமயத்தில் சந்தேகம் ஏற்படலாம் வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பை உண்டாக்கினாலும் ராசிநாதன் பாதிப்பை உண்டாக்காமல் காப்பாற்றி வருவார் இனிப்பும் கசப்பும் மாறி மாறி இம்மாத பலன்கள் இருக்கும் புனர்பூசம் நட்சத்திரம் இந்த மாதம் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் மறையும் சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தாமதம் ஏற்படும் யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன் ஆலோசனை செய்து கொள்ளவும் குலதெய்வத்தை வணங்க முன்ஜென்ப பாவம் தீரும் குடும்ப கஷ்டங்கள் விலகும் சிறப்பு தொகுப்பு கண் திருஷ்டிகள் அகன்று தடைப்பட்டு கொண்டிருக்கும் காரியங்கள் நிறைவேற செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றி காண்போம் வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருந்தவர்கள் கூட திடீரென்று பொருளாதாரம் இழந்து மன கஷ்டங்களுடன் வாழும் நிலை ஏற்படும் இந்த நிலை எதனால் ஏற்பட்டது என்று ஆராய்ந்து பார்த்தால் பெரும்பாலும் அவர்களின் மீதான கண் திருஷ்டிதான் காரணமாக இருக்கும் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள் அல்லவா அது உண்மைதான் இது போன்ற பிறரின் பொறாமை கொண்ட கண் திருஷ்டியினால் பலரின் வாழ்க்கை சிரமத்திற்கு ஆளாக நேரிடும் இது போன்ற கண் திருஷ்டிகளிலிருந்து எப்படி தப்பிப்பது இருக்கவே இருக்கிறது எளிதாக கிடைக்கும் ஊமத்தஞ்செடி தெய்வ சக்தி நிறைந்த செடியாக கருதப்படும் ஊமத்தஞ்செடியின் காய் பூ இலைகள் என அனைத்தும் தீய சக்திகள் விரட்ட பரிகாரத்துக்கு பயன்படுகிறது பொதுவாக ஊமத்தம் காய்க்கு கெடுதலை அகற்றக்கூடிய சக்தி உண்டு நம் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை அகற்றுவதற்கு ஊமத்தங்காய் தீபம் சிறந்த பரிகாரமாகிறது தெய்வீக மகத்துவம் நிறைந்த ஊமத்தங்காய் மற்றும் பூவையும் எடுத்துக்கொள்ளுங்கள் வீட்டுக்கு அருகில் இல்லை என்றால் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் இந்த இரண்டு பொருட்களையும் மஞ்சள் தண்ணீரை கொண்டு நன்றாக கழுவி விடுங்கள் சிறிது நேரம் அவற்றிலுள்ள ஈரம் போக ஆறவிட்டு பிறகு அவற்றை ஒரு மஞ்சள் துணியில் குலதெய்வத்தை வேண்டி ஒரு ரூபாய் நாணயத்தோடு சேர்த்து முடிந்து வீட்டின் நிலைப்படியில் கட்டி தொங்க விடுங்கள் இந்த முடிச்சை வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் தயார் செய்து வாசல் படியில் கட்டுவது சிறப்பு தினமும் வீட்டில் தீபம் ஏற்றி காண்பிக்கும் இந்த முடிச்சுக்கும் காண்பிக்கவும் இதேபோல் ஊமத்தம் இலைகள் கிடைத்தால் அந்த இலைகளை சுத்தமான மஞ்சள் தண்ணீரில் கழுவிவிட்டு அவற்றைக் கொண்டு வீட்டில் இருக்கும் விநாயகருக்கு திங்கள் கிழமைகளில் தொடர்ந்து அர்ச்சனை செய்து வர வேண்டும் ஊமத்தம் பூவையும் விநாயகருக்குச் சூட்டலாம் மூன்று வாரங்கள் தொடர்ந்து திங்கள் கிழமைகளில் விநாயகருக்கு ஊமத்தை இலையால் அர்ச்சனை செய்து ஊமத்தம் பூவை சூட்டி வழிபட்டால் வீட்டில் உள்ள கெட்ட சக்தி நடமாட்டம் மற்றும் கண்திருஷ்டிகள் தீரும் ஊமத்தம் செடியும் சிவபெருமானுக்கு உகந்த இலை ஆகும் இந்த ஊமத்தங்காய் வைத்து சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் நமது பிரச்சினைகளில் இருந்து எளிதாக விடுபட முடியும் முதலில் இரண்டு ஊமத்தங்காய்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் அவற்றின் மீது முட்கள் இருப்பதால் மிகவும் கவனமாக கையாள வேண்டும் ஊமத்தங்காயின் காம்பு பகுதிகளை வெட்டிக்கொண்டு கத்தியை பயன்படுத்தி ஊமத்தங்காயின் உள்ளே இருக்கும் விதை பகுதியை முழுவதுமாக நீக்கிவிட வேண்டும் பின்னர் இரண்டு அகல் விளக்குகள் மற்றும் விளக்கு வைப்பதற்கான இரண்டு தட்டுகளை எடுத்து சுத்தம் செய்து அவற்றிற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்துக் கொள்ள வேண்டும் பின்னர் இரண்டு தட்டின் மீதும் ஒவ்வொரு அகல் விளக்கை வைத்துக் கொள்ள வேண்டும் அதன் பிறகு எப்போதும் பூஜை செய்வதற்கு வைப்பது போன்ற வெத்தலைப்பாக்கு பழம் போன்றவற்றை வைத்துவிட்டு இரண்டு விளக்குகளையும் ஏற்றி சிவபெருமானை மனதார வேண்டிக்கொள்ள வேண்டும் எனக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து இன்பமான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என வேண்டிக்கொள்ள வேண்டிக் இந்த பூஜையை வெள்ளிக்கிழமை அன்று தொடங்கினால் தொடர்ந்து ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் செய்ய வேண்டும் ஊம மீது எவ்வாறு முட்கள் இருக்கிறதோ அதுபோல நமது வாழ்க்கையில் இருக்கும் முட்கள் போன்ற பிரச்சனைகளை அவை தீர்த்து வைக்கின்றன இந்த பூஜையை நாம் தொடர்ந்து செய்து வருவதால் நம் மீது இருக்கும் கண்துஷ்டிகள் அகன்றுவிடும் தீராத துயரங்கள் தீர்ந்துவிடும் பணம் நகை நம்மிடம் பெருகி வரும் சிலருக்கு கையில் சுத்தமாக பணம் இருக்காது வறுமை தாண்டவமாடும் கடன் தொல்லையால் கஷ்டப்படுவார்கள் பண பிரச்சனையில் சிக்கி கொண்டிருப்பவர்கள் இந்த தீபத்தை ஏற்றினால் மூன்றே வாரங்களில் நல்ல பலனை பெற முடியும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கடன் பிரச்சனைகள் தீரும் உறவினர்களிடையே பகைமை இருந்தால் அவையும் மறைந்துவிடும் நோய்வாய் உள்ளவர்கள் இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலம் நல்ல பலனை பெற முடியும் பொதுவாகவே எந்த பரிகாரம் என்றாலும் அதை முழு நம்பிக்கையுடன் செய்தால் மட்டுமே முழு பலன் கிடைக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமசிவாய சிவாய நம